இன்றைக்கி வந்து உளுத்தம்பருப்பு வச்சு ஒரு vadai வந்து ஒரு சூப்பரான ஈஸியான முறையில் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 மணி நேரம், 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே வந்து அதே போல் 4 கை அளவுக்கு பாதிக்கு பாதி அளவு அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி, புழுங்கல் அரிசி நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு அதில் 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதில் வந்து ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து இது கூட அரிசி ஆட் பண்ணுறதுனால எண்ணெய் வந்து நமக்கு வந்து கம்மியாக தான் இழுக்கும், நிறைய இழுக்காது. எண்ணெயோட அளவு வந்து கம்மியாக ஆகாது. இப்போது ரெடி ஆகிடுச்சி. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது அப்படியே ஓட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன், இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தான் வந்து இருந்தது, கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஈஸியான முறையில் டக்குன்னு நம்ம வந்து இது போல் வந்து செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அப்படியே திருப்பி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி வேக விட்டுடலாம். இப்போது நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இப்போது எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து இதில் வந்திருக்கவே வந்திருக்காது. நான் வந்து அதாவது புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சிலது நல்லா இருந்தது vadai, ஒரு சிலது வந்து ரொம்ப சொதப்பலாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ட்ரை தானே. இனிமேல் செய்யும்பொழுது சூப்பராக செய்யலாம். இப்போது பாருங்கள், கையில் வந்து எண்ணெயும் நமக்கு வந்து அவ்வளோவா இழுக்காது, பிடிக்கவும் பிடிக்காது, நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது போல் நம்ம வந்து அரிசியை ஆட் பண்ணோம்னா எண்ணெய் வந்து எதுலேயுமே நம்ம வந்து இதே போல் எள்ளடையில் கூட நம்ம இது போல் அரிசி ஆட் பண்ணோம்னா வந்து நமக்கு வந்து எண்ணெய் வந்து இழுக்காது. சூப்பரான vadai வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம் குயிக்காக. இதே போல் இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.